வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 915 மேகலை நெகிழ்த்து என துவங்கும் வயலூர் தத்த திருப்புகழுக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருவிடும் வயலூர் அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. குருநாதர் வாரியார் சுவாமி திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். தானன தனத்த தாத்த தானன தனத்த தாத்த தானன தனத்த தாத்த தனதான மேகலை நெகிழ்த்து காட்டி வார்குழல் விரித்து காட்டி வேல்விழி புரட்டி காட்டி அழகாக அழகாக மேனியை மினுக்கி காட்டி நாடகம் நடித்து காட்டி வீடுகள் அழைத்து காட்டி மதராசன் மதராசன் ஆகமம் உரைத்து காட்டி வாரணி தனத்தை காட்டி யாரோடும் நகைத்து காட்டி விரகாலே விரகாலே ஆதர மனத்தை காட்டி வேசைகள் மயக்கை காட்ட ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோ முருகா மோகன விருப்பை காட்டி ஞானமும் எடுத்து காட்டி மூதமிழ் முனிக்கு கூட்டு குருநாதா மூவுலகளித்து காட்டி சேவலை உயர்த்தி காட்டும் மூரிவில் மதற்கு காட்டு வயலூராம் குருநாதா மூவுலகளித்து காட்டி சேவலை உயர்த்தி காட்டும் மூரிவில் மதற்கு காட்டு வயலூரா வாகையை முடித்து காட்டி காணவர் சமர்த்தை காட்டி வாழ்மயில் நடத்தி காட்டும் இளையோனே மாமலை வெதுப்பி காட்டி தானவர் நிறத்தை காட்டி வானவர் சிரத்தை காத்த பெருமாளே குருநாதா வயலூரா இளையோனே வாகையை முடித்து காட்டி காணவர் சமர்த்தை காட்டி வாழ்மயில் நடத்தி காட்டும் இளையோனே மாமலை வெதுப்பி காட்டி தானவர் திறத்தை காட்டி வானவர் சிரத்தை காத்த பெருமாளே மதராசன் ஆகமம் உரைத்து காட்டி வாரணி தனத்தை காட்டி யாரோடும் நகைத்து காட்டி விரகாலே விரகாலே ஆதர மனத்தை காட்டி வேசைகள் மயக்கை காட்ட ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோ குருநாதா வயலூரா இளையோனே பெருமாளே. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மதராஜன் ஆகமம் உரைத்துக் காட்டி வாரணி தனத்தை காட்டி யாரோடு நகைத்துக் காட்டி விரகாலே ஆதரமணத்தை காட்டி வேசைகள் மயக்க காட்ட ஆசை அவர்க்கு காட்டி அழிவேனோ முருகா. மோகன விருப்பை காட்டி ஞானமும் எடுத்து காட்டி மூதமிழ் முனிக்கு கூட்டு குருநாதன் மூலக அழித்து காட்டி சேவலை உயர்த்தி காட்டும் மூரிவில் மதற்கு காட்டு வயலூரன் வாகையை முடித்து காட்டி காணவர் சமர்த்தை காட்டி வாழ்வை நடத்தி காட்டும் இளையோன் மாமலை வெதுப்பி காட்டி தானவர் திறத்தை காட்டி வானவர் சிரத்தை காத்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். வயலூர் வள்ளலின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் வாரியாசாமி திருவடியிலே சரணம் சரணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.